ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீனா வந்து மாடியில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து வந்து அவங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு மாடிக்கு வராங்க. முத்து வந்து சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. மீனா வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வந்து நம்ம லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாரு. முத்து வந்து மீனாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாரு. விஜய, ரோகிணி, மனோஜ் வந்து காஃபி இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. மீனா அப்பதான் கீழே வராங்க. இவ்வளோ நேரம் நீ எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஊர்லாம் சுத்தல, நான் மாடியில தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து வராங்க. ஏன் காஃபி அவங்க அவங்க தேவைக்கு போட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணியும் மனோஜும் நாங்கள் வெளியில சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு போறாங்க. விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க, மீனாவுக்கு ஏதாவது ஒரு கடை அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவோட ஃப்ரெண்டு வந்து ஃபீல் பண்றாரு, இப்போ ஆன்லைன் வந்ததும் வந்துச்சு, எல்லாமே வீட்ல இருந்தே வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்துக்கு வந்து ஐடியா வருது, மீனாவுக்கு வந்து ஒரு பைக் வாங்கி கொடுத்து நம்மளே ஏன் ஹோம் டெலிவரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. முத்துக்கிட்ட இருக்கிற காசும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கிற காசும் வச்சு ஒரு பைக் வாங்க வராங்க. முத்து வந்து மீனாவுக்கு கால் பண்றாங்க. உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா சொன்ன கலர்ல பைக் வாங்குறாங்க. முத்து வந்து அண்ணாமலைக்கு, மனோஜுக்கு, ரவிக்கு கால் பண்ணி கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.